சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னால் எவ்வளவு சிரிக்க முடியுமோ அவ்வளவும் இன்று இரவுக்குள் நீ சிரித்து முடித்துவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ இப்படி ஒரு காரியத்திற்காக மிகப்பெரிய அழுகையை சந்திக்க வேண்டிய நிலை நிச்சயமாக உனக்கு ஏற்பட போகிறது. கண்ணீரை அதிகமாக கொட்டி தீர்க்க வேண்டியதனால் இன்று எதற்காகவும் நீ அழாதே. உன்னால் எவ்வளவு சிரிக்க முடியுமோ அத்தனை சந்தோஷத்தையும் இன்றே சிரித்து முடித்துவிடு. உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற எல்லா கவலைகளையும் மறந்து இன்றிரவு மட்டும் என் குழந்தை நீ சிரிக்க வேண்டும். நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு சற்று மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பதனால்தான் சாயப்பா மனிதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, சாய்பாபாவின் பணியின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற இந்த சாயப்பா இன்று நீ அழப்போகிறாய் என்று ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதனால் உனக்கு கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை ஏற்பட போகிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் போல இந்த சாயப்பா எதையும் சொல்லாமல் விட்டு விட்டு செல்லலாம். ஏனென்றால் எதையாவது சொல்லும் பொழுது அதனால் என் குழந்தை மன கஷ்டப்படுவாய் என்று சொல்லி அப்பா சொல்லிவிடாமல் சென்று விடலாம். ஆனால் எதனால் உனக்கு நான் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய நினைக்கின்றேன் என்பதனை சற்று கவனமாக தெரிந்து, பொதுவாகவே ஒருவருடைய மனதை பக்குவப்படுத்துவது என்ன தெரியுமா? உண்மை வாழ்க்கையின் யதார்த்தம் எல்லாவற்றையும் ஒருவர் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவர்களுக்கு தன்னை சுற்றி நடப்பது இனி வரக்கூடாது என்று வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இன்னல்களை வந்தாலும் அதை எதிர்கொண்டு அவர்களால் வாழ முடியும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை இங்கு யாருக்கும் உருவாக்கி கொடுத்து விட முடியாத ஒரு நிலை நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை மாற்ற வேண்டும். என் குழந்தைக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்த வேண்டும். என நடக்கும் பொழுது ஏது நடக்கும் என்பதனை கவனமாக சொல்லிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் குழந்தை உனக்கு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் சரியாக உனக்கு வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தினால் இந்த வாழ்க்கை இனிக்கு உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளையும் சரியாக உனக்கு நடத்தி இனி இதெல்லாம் உங்களுக்கு வந்துவிட வேண்டும். சாயப்பா சொல்வது போல நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேலாவது நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்டு நீ கவனமாக தெரிந்து கொள். இன்று இரவே சிந்திக்க வேண்டும், நாளை அழ வேண்டும் என்று சாயப்பா சொல்கிறேன் என்றால் உடனே என் குழந்தைக்கு இந்த சாய்பாபாவின் மீது எவ்வளவு கோபம் வருகிறது. ஆனால் இந்த கோபத்தை ஒரு நிமிடமாவது நீ உன் மீது திருப்பி இருக்கின்றாயா?
நாம் எதற்காக அழுகிறோம், எதற்காக கவலைப்படுகின்றோம், எதற்காக இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை நாம் தொலைக்கின்றோம் என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? நாம் சிந்திக்கின்ற கண்ணீர் துளிகள் எல்லாம் நியாயமானதுதானா? இதையெல்லாம் நாம் சிந்துவது உண்மையாகவே இந்த வாழ்க்கைக்காக தானா? யாருக்காக அழுகிறோம், எதற்காக அழுகிறோம் என்று யோசித்து பார்த்திருக்கின்றாயா? ஆனால் சாயப்பா ஒரு விஷயம் சொன்னவுடன் நீ அழ வேண்டிய நிலை உனக்கு வரும் என்று உனக்கு எவ்வளவு கோபம் வருகிறது. நீ என்ன நான் சொன்னதால் மட்டும்தான் அழுகின்றாயா? காரணமே இல்லை, ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாயா? எதுவுமே புரியவில்லை என்றாலும் கூட எதையாவது பற்றி சிந்தித்து நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனித்து இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என்ன வாகிறது, ஏது வாகிறது என்பதனை சற்று நீ கவனிக்க வேண்டும். உன்னை தேடி தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்க என் குழந்தை வாழ்க்கை ஒரு விதமான சூழ்நிலைக்குள் உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. நீ எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடிப்பதனாலும் யார் என்ன சொன்னாலும் பட்டென்று அழுது விடுவதாலும் இந்த வாழ்க்கை உன்னை அந்த சூழ்நிலைக்குள் கொண்டு வர நினைத்து விட்டது. இது என்னவாக மாறுகிறது தெரியுமா? இது எப்படியாக உன் வாழ்க்கையை மாற்றுகிறது தெரியுமா? இதனையெல்லாம் சற்று நீ உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று சற்று நீ ஏறெடுத்து பார்க்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒரு காரியம், நான் நினைக்கின்ற ஒரு விஷயம்தான் நம் வாழ்க்கையாக மாறுகிறது. அப்படியானால் நீ எப்பொழுதும் கவனமாக யோசிக்க வேண்டும், சரியான விஷயத்தை சிந்திக்க வேண்டும், சரியானபடியான மாற்றங்களை அடைய நீ போராட வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விடுத்து உன்னுடைய என்னுடைய மனது பலவீனமானது, என்னுடைய மனது பலவீனமானது என்று சொல்லி எதற்கெடுத்தாலும் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது நியாயமாகுமா? எதற்கெடுத்தாலும் யார் என்ன சொல்லிவிட்டாலும் சற்றென்று உடனே நீ எதிர்த்து நிற்பது, அதை செய்துவிட்டால் செய்து விடாமல் நீ கண்ணீர் வடிப்பது எப்படி நியாயமாக முடியும்? இதே இதே சூழ்நிலையில் அவர்கள் இருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? இந்த இடத்தில் அவர்கள் இருந்திருந்தால் எப்படி யோசித்திருப்பார்கள் என்பதனை சற்று நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? இப்படியாக எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியாக கவனிக்காமல் இருந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று யோசிக்காமல் இருந்துவிட்டு மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் சொன்ன விஷயங்களுக்காக உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயத்தை கூட ஒன்றுமில்லாத ஆக்கிவிட்டு நீ கண்ணீர் வடிப்பது எந்த வகையில் நியாயமாகும்? நீ எப்பொழுதும் வருந்திக் கொண்டிருப்பது உன்னுடைய கஷ்டங்களை அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீயோ தேவையில்லாமல் ஒவ்வொரு சூழ்நிலைகளை பற்றி நினைத்து நினைத்து அவர்கள் நம்மை எப்படி சொல்லிவிட்டார்கள், அப்படியானால் நமக்கு தகுதி இல்லை, நாம் இந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்பது போலத்தானே நீ யோசிக்க தொடங்கியிருக்கின்றாய். இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற சிந்தனைகளும் உனக்குள் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பொழுதும் தொடரக்கூடாது. உன்னை நீயே தாழ்த்தி கொள்கின்றாய். நீயே உன்னை இந்த வாழ்க்கையில் அகால பாதளத்திற்கு கொண்டு செல்கின்றாய். யார் என்ன நினைத்தால் என்ன, யார் என்ன பேசினால் என்ன, இது நமக்கான வாழ்க்கை, நமக்கான சந்தோஷமான வாழ்க்கை என்று சொல்லி அனுபவிக்க தெரியாமல் என் குழந்தை நீ திரைய திணறியல்லவா கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் இப்படி ஒரு நிலைக்கு நீ தள்ளப்படக்கூடாது. இனிமேலும் இப்படி ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்திக்க கூடாது என்று சொல்லித்தான் உன் அப்பா இன்று உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நாளைய தினம் நீ எதற்காக கண்ணீர் வடிக்கப் போகிறாய்? சாயப்பா சொல்லிவிட்டார், நாம் சிரித்து விடுவோம், நாளை நாம் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று நினைக்கின்றாயா? அல்லது நாம் நிச்சயமாக கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை வந்தாலும் எப்பொழுதும் எதற்கும் வருந்தக்கூடாது. சாயப்பா சொல்வதையெல்லாம் நாம் கேட்கக்கூடாது. இந்த வாழ்க்கை நாம் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்காக பிறந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருந்தோமானால் நமக்கு நடக்கின்ற நல்லது கூட நடக்காமல் போய்விடும் என்று யோசிக்கின்றாயா? நீ என் குழந்தையானால் அதை தானே யோசித்திருக்க வேண்டும். நீ என்னுடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த விஷயத்தை தானே நீ சிந்தித்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து நமக்கு வரக்கூடிய அழுகையானது நம்முடைய எதிர்காலத்தை நமக்கு நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்று தானே நீ யோசித்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக சாயப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதற்குள் இருக்கின்ற ஆழமான கருத்து என்னவென்று நீ கேட்டு தெரிந்தாயா? என்று உன்னை சிரித்து முடித்துவிடு என்று சொன்னதற்கு காரணம் நாளை நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய் என்பதற்காகத்தான். நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நீ யோசிப்பதை விட சிறப்பான ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து எல்லாம் என் குழந்தை நீ மீண்டு வரக்கூடிய நிலைமை உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பெரிதுபடுத்தி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை மட்டும் நீ எண்ணி பெருமைப்படு. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நினைத்து நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். நாம் நினைத்ததை விட இந்த வாழ்க்கை நமக்கு சிறப்பானதை கொடுத்து விட்டதே என்று சொல்லி என் குழந்தை நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். சாயப்பா மீது வந்த கோபம் போய்விட்டதா? அப்படி சொன்ன போல நாம் அதிகமாக கண்ணீர் வடிக்கப் போகின்றோமா என்று சொல்லி என் மீது கோபம் கொண்டாய் அல்லவா? அப்படி இருந்த உன்னுடைய கோபம் இப்பொழுது தீர்ந்து விட்டதா? இனி என்னவானாலும் ஏதுவானாலும் எதற்கும் என் குழந்தை நீ கலக்கமடைந்து விடாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை மன வரை வருத்தம் அடைந்து விடாதே. மனது அங்கும் இங்குமாக நிலை தடுமாறும். அப்பொழுது இந்த மனது அங்கும் இங்குமாக நம்மை வேதனைப்படுத்தும் போது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நாம் தெளிவான ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகள், இந்த சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ உனக்கே உனக்கானதாக மாற்ற வேண்டும். அதற்கு என் குழந்தை நீ முதலில் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதனால்தான் இன்றிரவே சிரித்து முடித்துவிடு என்று சொல்கின்றேன். தேவையில்லாத கஷ்டங்களை தூக்கி சுமக்காமல், தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வளர்த்து கொள்ளாமல், அங்கும் இங்குமாக உன் மனதை அலைப்பாய விட்டு விடாமல் என் குழந்தை ஒரே விஷயத்தில் கவனத்தை செலுத்து. இன்று நிச்சயமாக நாளை நமக்கு நல்லபடியாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ சிரிக்க வேண்டுமே தவிர நமக்கு நடக்காது என்ற எண்ணத்தோடு நீ சிரிக்கக்கூடாது. யாரேனும் ஒரு வார்த்தையை உனக்கு சொல்லிவிட்டால் அது உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்துகின்றதோ நீ சிறிது கூட யோசிக்காமல் கண்ணீர் வடிக்க நினைத்து விடுகின்றாய். ஆனால் அவர்களோ இதை எதிர்பார்த்துத்தான் உனக்கு அந்த விஷயத்தை செய்ய நினைக்கிறார்கள். எப்படியும் நாம் எதை சொன்னாலும் நீ கண்ணீர் வடித்து விடுகிறாய் என்று சொல்லித்தான் அதை அவர்கள் உனக்கு செய்ய நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதை என் குழந்தை நீ செய்ய நினைப்பது தவறான காரியம். உன் மனது நினைத்த விஷயத்தை சாதிக்க முடியாமல் மற்றவர் நினைத்த விஷயத்தை சாதிப்பதற்கு நீ அனுமதி கொடுப்பது எப்படி நியாயமாக முடியும்? உன்னால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை பெற முடியும். எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்த்த உண்மைகளை உன்னால் அடைய முடியும். எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை நிச்சயமாக உன்னால் பெற முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இங்கு வந்து இருக்க வேண்டாம். இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருக்காமல் இரவு பொழுதை மனதில் மகிழ்ச்சியோடு கடந்து வந்தாயானால் விடியும் பொழுது உன்னை ஆனந்த கண்ணீர் சிந்த வைக்கும் என்பதுதான் உண்மை. நாம் என்னவாக ஒவ்வொரு விஷயங்களையும் அடைய நினைக்கின்றோமோ, என்னவாக ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமோ, அதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு மாறப்போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ சற்றென்று உன்னுடைய மனதை நீ பாதிக்க செய்து விடாதே. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.